சார், நான் காலப்பநாயக்கன்பட்டியில இருந்து விமலா பேசுறேங்க சார்.
பேசுங்கம்மா.
சார், நான் வந்து என்னுடைய ஆசை எனக்கு சின்ன வயசுல இருந்து நம் ஹலோ
சொல்லுங்கம்மா, கேக்குது, பேசுங்க.
சரிங்க சார். எனக்கு வந்து என்ன, நம்மளுக்கு சசிகலா வராங்களா, அவங்க கலந்துக்கிறாங்களா, நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்ல. எனக்கு தெரிஞ்சது எம்ஜிஆர் எம்ஜிஆர்ல இருந்து எனக்கு ரொம்ப எனக்கு அவங்களோட புரட்சியெல்லாம் எனக்கு பிடிக்கும். இதே ரட்டலையில நான் அடிமட்ட தொண்டர் கூட நான் கிடையாதுங்க. அதனால எனக்கு வந்து ரட்டலையில இப்ப இத்தனை தடவை எங்க அப்பா சொல்லியும் கேட்டதில்லை, எங்க வீட்டுக்காரர் சொல்லியும் கேட்டதில்லை. நான் ரட்டலைக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த இதுல ஒரு உறுப்பினர் ஒரு ஒரு மெம்பராவா சாகணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க சார். எனக்கு அதுதான் ஆசை.
சரி, உறுப்பினர் ஆகணுமா அதுல?
என் ஆசை என்னங்க?
இல்ல, உங்களுக்கு என்ன ஆசை அதை சொல்லுங்க, என்ன ஆசை?
ஹலோ, எனக்கு எனக்கு வந்து ரட்டலை இதெல்லாம் நம்ம இணையணும். நான் ஒரு மெம்பராவா சாகணும்.
சரி சரிம்மா, அது பண்ணலாமா? ஒரு அந்த ஒரு உங்களை கூப்பிட்டு இருப்பாங்கல்ல இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு,
சரிங்க. ஆமா,
அவங்க கிட்டே நீங்க சொல்லுங்கம்மா. சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்கம்மா. பாருங்க, இது இப்ப நீங்க போய் இந்த Facebookல பாருங்க, நீங்க பேசுனதெல்லாம் அதுல வந்து வந்திருக்கும்.
ஓகேங்க. சரிங்க.
அதை கட் பண்ணி இப்ப அந்த அந்த நம்பர்லயே கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அதை கட் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்புங்க.
சரி சரிங்க சரிங்க.
ரைட்,
என்ன ஒரு பஞ்சாயத்து தலைவராவாசம் நிக்க வைங்க சார். இந்த காலப்பநாயக்கன்பட்டில ஒன்பதாவது வார்டுல இந்த விமலான்னு நான் இருக்கிறேன்.
சரிம்மா. எந்த பஞ்சாயத்து, எந்த தொகுதிமா?
என்ன அதுலயாவது ஒரு
எம்எல்ஏ தொகுதி எதுமா உங்களுக்கு? சரிம்மா, ரைட் ரைட் ரைட், பண்ணலாம்.
சேந்தமங்கலம். ஆ
அங்க சிவபிரகாசம் சொல்லி என் கூட எம்எல்ஏ இருந்தார் எம்ஜிஆர் காலத்துல,
சரிங்க.
சேந்தமங்கலத்துல. சரி, நீங்க உங்க டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு விடுங்கம்மா.
ஆ
நீங்க பேசுங்க, மறுபடியும் நாளைக்கு பேசுங்க.
சரிங்க
நீங்க பஞ்சாயத்து தலைவர் இல்ல, சட்டமன்ற உறுப்பினரா கூட வரலாமா?
சார். என்ன வந்து ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன்லயாச்சும் ஒரு இதா நிக்க வைங்க சார்.
இந்த மாதிரி கட்சியில ஆர்வம் இருக்கிறவங்க தான் வரணும். சரி
ஆமாங்க சார். நாம வந்து இப்படியே மாடு மேய்ச்சி நம்ம திறமை வீணாயிடக்கூடாது. நான் தெரியாம நிறைய பேத்துக்கு நல்லது செய்யறேன். என் பின்னாடி விமலா சொன்னா ஓட்டு போடுறதுக்கு எனக்கு ஐநூறு ஓட்டுனாலும் இருக்குதுங்க.
சரி சரி
என் திறமையை நான் வந்து வெளிப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கு இன்னைக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது.
சரி
எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை.
சரி
ரட்டலையில வந்து ரட்டலையில அப்ப இருந்தே நோட்டீஸ் கொடுத்துருக்கிறேன்.
ஆ
எனக்கு ஆறு ஏழு வயசு நினைவில் இருக்கையில இருந்தே எனக்கு அப்ப இருந்தே எனக்கு ஒரு ஆர்வம்,
ஆ
எனக்கு ஆசை.
சரிம்மா, ரைட். நீங்க நல்லா பேசுறீங்க. இன்னைக்கு இருக்கிற பாதி எம்எல்ஏக்களுக்கு உங்க அளவு கூட பேச தெரியாது.
சரிங்க. சந்திரசேகரே நான் போய் என்ன ஜே உஜ்ஜுட்டுன்னு நான் கேட்டுட்டுங்க சார். அவராலேயே என்னால என் பிரச்சனையை தீர்க்க முடியல. அவரையே நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டேன். எனக்கு இது மின்சாரத்துறை அமைச்சரையும் தெரியும், அவரையும் பார்த்துட்டேன். ஆனா வந்து எனக்கு என் ஆர்வம் என்ன வெளிக்கொண்டு வரணும், நான் நல்லவங்களுக்கு நல்லது பண்ணணும்.
சரி, நீங்க தங்கமணி மின்சாரத்துறை அமைச்சர்கிட்ட போய் பாருங்க, நம்ம இப்ப பேசுற இதை போய் போட்டு காட்டுங்க.
நம்ம
தங்கமணி எனக்கு வேண்டியவர் தான் சொல்லுங்க, நானும் சொல்றேன் அவர்கிட்ட.
நீங்க கண்டிப்பா நீங்க கலெக்ட் பண்ணுங்க. நீங்க என்னைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரீங்களோ அவங்களையும் போய் மீட் பண்ண எனக்கு என்ன என்னால முடியுங்க சார். ஆனா என்னுடைய திறமை நாலு பேத்துக்கு தெரியாம நான் நல்லது பண்றேன்.
சரி
இன்னும் நம்ம எம்ஜிஆர் அந்த ஜெயலலிதா அம்மா மாதிரி நாமளும் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
சரிம்மா, வந்துருமா.
எனக்கு அந்த மாதிரி
எல்லாரும் உங்களை தேடி விடுங்க.
காலப்பநாயக்கன்பட்டி ஒன்பதாவது நம்பர், ஒன்பதாவது வார்டுங்க.
ஆ.
விமலான்னு கேட்டீங்கன்னா பஞ்சாயத்து ஆபீஸ்ல சொல்லுவாங்க. தண்ணிக்காக போராடுற பிள்ளை நான் ஒருத்தி தான் இந்த ஒன்பதாவது வார்டுக்குள்ளாரியே.